நடக்குது. நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த அம்மா வீட்டை தான் எரிச்சிருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க. இது எவ்வளோ வேதனையாக இருக்குது. இது உங்களை சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய ஆட்சியில் இது நடப்பது உங்களுக்கு அவமானமாக இல்லையா? தம்பி, நான் திருமாலாம் கருத்தெல்லாம் சொல்லிட்டாரு.
திருமா இதுக்கு ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா?
அதெல்லாம் அவரே வந்து இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
நீங்கள் அவர்கிட்ட போய் இதுக்கெல்லாம் கருத்து கேட்டுட்டு இருக்கீங்க.
சார், இப்போது 2025 நடக்குது.
காவல்துறை தவறு செய்து விட்டது என்று திருமா சொல்லியிருக்கார். முதல்வர் தவறு செய்து.
இப்போ 2025 நடக்குது. இந்த 2025இல் இப்போ கிராமங்களில் அந்த குடிசை வீடு பார்க்கறதே அபூர்வம். ஓகேங்களா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
அப்படி இருக்கும்போது அங்கே வடகாட்டில் வந்து குடிசையில் மக்கள் வராங்களா? அந்த அவங்க எந்த அளவுக்கு ஏழ்மையாக இருப்பாங்க?
ரொம்ப அழகாக பிடிச்சார் லியோ பாயிண்ட்டை. இதுவே உங்களுக்கு அவமானம். முதல்வரின் கனவு இல்லம், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான்ட்டு அவங்க கொடுக்குறாங்க மத்திய அரசு. அந்த நிதியையும் வாங்கிக்கிட்டு முதல்வரின் கனவு இல்லம் திட்டம்னு நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க. சந்தோஷம், நல்ல விஷயன்றேன் நான். கட்டி கொடுங்க, சந்தோஷம், ஏழைங்களுக்கு கட்டி கொடுங்க. அப்போ இந்த இன்னும் வந்து குடிசை இருந்து அந்த குடிசையும் வந்து ஆதிக்க சாதியினர் வந்து கொளுத்துகிறார்கள் என்றால் உங்களுக்கு இது அவமானம் இல்லையா? நீங்கள் 5 ஆண்டு சாதனை தொடங்கும் போது உங்களோட விளம்பரம் ஒரு பக்கத்தில் வருது, இன்னொரு பக்கம் இந்த குடிசையை இருந்த செய்தியும் வருகிறது என்பது உங்களுக்கு அவமானம் இல்லையா? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், உளவுத்துறையின் பணி ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கை சீராக பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து உளவுத்துறை ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா நான் எழுதி தர்றேன், இதை தடுத்திருக்க முடியும். அப்புறம் என்ன தான் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வேலை பார்க்குறீங்க?